அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாத்திரை வச்சுருக்கேன். ஃபீவராக இருக்குது, அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சோண்டு சுடு தண்ணி ஃப்ளாஸ்க்லேருந்து ஊற்றி வச்சு இன்றைக்கி நான் ரசமும் புதினா துவையலும் தான் இன்றைக்கி என் சாப்பாடு. ரசம் கொஞ்சம் ஊற்றி நான் தட்டு சாதம் போட்டேன். புதினா துவையல் சாதம் கொதிக்குது. வாய் கசப்பாக இருந்துச்சு, சாப்பிட முடியல, கொதி கொதிக்க இருக்கு. நைட்டு சாப்பிட முடியல, ஜுரம் அதிகமாக இருந்ததுனால காலையிலேயும் சாப்பிட முடியல. இப்போ தான் ரச சாதம். புதினா ஒரு நாறு. வரேன், பூனை கத்துது, சாப்பாடு வைக்கணும். ரச சாதத்துக்கு ஈடு இணையே கிடையாது. ரச சாதம் ரச சாதம்.
மாத்திரையை போட்டுடலாம். இதை கொதிக்க வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருக்கேன். டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி இது நைட் ஒன்று போட்டுட்டேன். சரி, இருந்தாலும் இப்போ ஒன்று போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு முடிச்சாச்சு. சாப்பாடு எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். உங்களுக்கு ஜுரம்னா உடம்பு இல்லைனா ரசம் சாத்துக்கு போயிடுங்க. அதை விட சொர்க்கம் வேறு எதுவுமே கிடையாது. Thank you friends, வீடியோவை பாருங்கள். லைட்டாக இது புதினா, இது ஒரு கட்டு பத்து ரூபா. இது நான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த இந்த காம்பெல்லாம் எடுத்து நாங்கள் செடி நட்டு வைக்க போகிறோம். வச்சுன்னா இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இலைங்க வரும் நம்மளுக்கு. கொத்தமல்லியாக பச்சையாக போட்டு நம்ம அரைச்சிடணும். நான் வந்து மாமியார் அலசி அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த காம்பெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம அடுத்து வந்து இதை ஒரு மூணு வாட்டி அலசிக்கலாம். ஒரு வாட்டி நான் அலசிட்டேன், இது ரெண்டாவது வாட்டி. அடுத்து வந்து இது மூணாவது தடவை போட்டு நல்லா இதை அலசி, மண் அதிகமாக இல்லை, மண் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு தடவை கூட நம்ம அலசிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அழகாக எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது. ஸோ இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம அப்படியே நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடியாக போட்டு அரிஞ்சு இதை நம்ம வதக்காமல் அப்படியே சேர்க்க சொல்லுவாங்க எங்கள் மாமியார். அதனால் நான் அப்படியே மாதிரியே செஞ்சுடுவேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொத்தமல்லியை எப்போவுமே நீங்கள் வதக்காதீங்க. ஒரு வாட்டி அலசிட்டேன், இது ரெண்டாவது வாட்டி அலசுறேன். எனக்கும் கொஞ்சம் ஃபீவராக இருக்க மாதிரி இருக்குது. சரி, அதனால் நம்மளும் வந்து புதினா துவையல் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ரெண்டாவது வாட்டி, அடுத்தது மூணாவது தடவை நான் அலசிட்டேன். ஸோ இது நல்லா நம்ம அலசிட்டாலே போதும். எடுத்து நம்ம தனியாக இது கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம துவையல் அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை அரை அது மாதிரி திட்டமாக உளுத்தம்பருப்பு புளியை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க.
ஒரு தடவை நான் வாஷ் பண்ணிட்டேன் புளியை. வாஷ் பண்ணிட்டு போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. வச்சாச்சு. தீட்டமாக அவங்களே அரிஞ்சு கொடுத்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க எங்கள் மாமியார். இப்போ நான் தாளிக்க போ இதை வறுத்துட்டு வதக்கிட்டு நல்லா அரை காஞ்சிருச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு புளியை கூட ஒரு வதக்க வதக்கிக்கலாம். ஏன்னா அதை இப்போ நீங்கள் குழந்தை பெற்றவங்களுக்குலாம் கூட புளியை போட்டு நல்லா வதக்குவாங்க. வெறுமனே கூட வதக்கி அதை ஊற்றுவாங்க, நல்லது தான். அதனால் நம்ம புளியை போட்டு கூட நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நான் மிளகா அதிகம் சேர்க்கறதில்ல, இருந்தாலும் நான் ஒரு மிளகா போட்டுக்கிறேன். மிளகா போட்டு நல்லா இதை வதக்கிட்டு இது வந்து நல்லா எங்கள் மாமியார் எடுத்து வச்சுட்டாங்க, அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை நான் போட்டு இதை நான் அரை வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தீட்டமாக உப்பு, அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். நல்லா வாசனை வருது, நல்லாயிருக்கும். தீட்டமாக உப்பு கொஞ்சமாக போடுங்க. புதினா பார்க்கறதுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும், வதக்கினா கம்மியாயிடும். நிறைய இருக்கேன்னு உப்பை வாரி போட்டுறக்கூடாது, தீட்டமாக போடணும். அவ்வளோதான். இது நல்லா இப்போ வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வதங்கட்டும். இது கூட ஒரு ரெண்டு தேங்காய் பத்தையை வச்சு பொடி பண்ணிவிட்டு மொத்தமாக போட்டு அரைக்க வேண்டியதுதான். மிக்சியில் சூடாக இருக்கும்போது போடக்கூடாது, அப்படியே வதங்கட்டும். இது சாமி குடிச்ச தேங்காய் இது நல்லா மசிஞ்சிருச்சு, பொடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த புதினாவை நல்லா ஆறிடுச்சு, எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். எடுத்து போட்டுட்டு நான் இந்த கொத்தமல்லி வந்து பக்கத்துலேயே நான் வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி வந்து எங்கள் மாமியார் வந்து அப்படியே பச்சையாகவே போட்டாலும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே தான் போட்டு அரைப்பேன். உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு இதை வந்து தண்ணி விடாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மிக்சியில் அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம, அவ்வளோதான். தண்ணி விடாத தான் அரைச்சிருக்கோம். ஸோ இப்படி தான் வரும் முதல்ல. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும், தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. கை வச்சா கெட்டு போயிடும். அதனால் ஒரு கரண்டியில் இதுலையாவது மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஏன்னா இது நம்ம இட்லிக்கு தான் சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம சாப்பாட்டுக்கு போட்டால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம இட்லிக்கு தானே செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோம். அப்படியே இருக்கட்டும். துவையல் இது புதினா துவையல் இது நல்லா அரைச்சாச்சு. மிக்சியில் நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே கொஞ்சம் நான் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து வச்சுருக்கேன். ஸோ நான் ரொம்ப எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல, கொஞ்சம் போட்டு லைட்டாக நம்ம இதில் கலந்துக்கிட்டோன்னா புதினா துவையல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி நம்ம மிளகு சீரகம் போட்டு ரசம் வைக்க போகிறோம். எனக்கு கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து மிளகு சீரகம் என்றைக்குமே நம்ம கூட மிளகு சீரகம் சுக்கு அஞ்சரை பெட்டின்னுவாங்க. அதில் எப்போவுமே நம்மக்கிட்ட மிளகு சீரகம் சுக்கு மிளகா தனியா காஞ்ச மிளகா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு முக்கியமாக மஞ்சள் தூள் இது எல்லாமே இருக்கணும். அப்படி இருந்தனா நிச்சயமாக பெருங்காயத்தூளோட நமக்கு உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ இப்போ எனக்கு வந்து ஃபீவரிஷாக இருக்க மாதிரி இருக்குது. நான் வீட்டிலேயே கொஞ்சம் ரசம் மட்டும் வைக்க போகிறேன். சாதம் வந்து நல்லா இங்கே கொதிச்சிட்ருக்கு. ஸோ சாதம் ரசம் அதுக்கப்புறமா புதினா துவையல் இவ்வளோ தான். உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா நீங்கள் இதுவே செஞ்சு சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்கள் உடம்பு சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ இதை நான் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட போகிறேன். இப்போ நம்ம ரசம் வைக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கொஞ்சம் மிளகு சீரகம் திட்டமாக எடுத்துக்கலாம். நான் அம்மி வந்து ரெடி பண்ணல. ஸோ அதனால் நான் கொஞ்சம் நாள் ஆன பிறகு தான் அம்மி ரெடி பண்ணி நான் செய்ய போகிறேன். ஸோ இப்போ நான் கொஞ்சம் மிளகு சீரகம் எடுத்துட்டேன், வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட நான் தக்காளி வந்து எனக்கு அதிகமாக வேண்டாம், ஒரு பாதி தக்காளி இருந்தால் போதும். இது பெரிய தக்காளியாக இருந்துச்சு, ஒரு நாலு பீஸ் வந்துச்சு. தக்காளி நான் போட்டுட்டேன். இது கூட கொஞ்சம் பொடியாக வச்சுருக்கேன் நாட்டு பூண்டு. ஸோ இது கூட நான் சேர்த்துட்டேன். இது கூட நான் வந்து இப்போது தண்ணி விடாத அரைக்க போகிறேன். எனக்கு காஞ்ச மிளகாய் வேண்டாம், மிளகு காரமே போதும். ஸோ இப்போ நான் அரைச்சி நான் எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். இதை நான் நல்லா நான் அரைச்சிட்டேன். ஸோ ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது நல்லாயிருக்கும். நான் புளியை கழுவி நான் ஊற வச்சுருக்கேன். இந்த சாதம் வந்து பக்கத்தில் வெந்துட்டுருக்கு. நான் புதினா துவையல் நான் ஏற்கனவே நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் சாதத்தை வடிச்சிட்டு ரசம் வைக்க போகிறேன். சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும் சாதம், அப்படியே வேகட்டும். ஏற்கனவே நான் புளியை கழுவி நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி பாத்திரத்தில் நான் சுத்தமாக தண்ணி வச்சுருக்கேன். அதிலேருந்து எடுத்து நான் ஊற்றியே கழுவி நம்ம ரசத்தை மாதிரி நம்மளுக்கு ஒரு பெரிய சக்தி தர்றது எதுவுமே இல்லை. ஸோ இது நல்லா இதை நான் வீடியோ பிடிச்சிக்கனால கையில் கழுவ முடியல. இது நல்லா இந்த பாத்திரத்தில் இருக்க மிளகு சீரகம் எல்லாத்தையுமே கழுவி நல்லா இதில் ஊற்றிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இதுலேயும் கழுவி சுத்தமாக ஊற்றிக்கோங்க. இதில் நான் ஏற்கனவே புளி புளியை நல்லா கழுவிட்டு மிளகு சீரகம் தக்காளி பூண்டு திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க.
இந்த மிக்சியில் வந்து நிறையா இருக்கும் கண்டிப்பாக. அது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா இப்படி கழுவி பண்ணிட்டீங்க, கை விட்டு கழுவுனீங்கனாலே உங்களுக்கு அதில் இருக்க மிளகு சீரகம் இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதை நம்ம எடுத்து இந்த பாத்திரத்துலேயே நம்ம ஊற்றிக்கலாம். அதே மாதிரி மிக்சியோட மூடியிலையும் நிறையா இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் கொஞ்சம் டைம் ஆனால் கூட பரவாயில்ல, இது நல்லா விட்டுடுங்க. ஸோ இப்போ நம்ம மிக்சியில் புதுசாக தேய்ச்ச மிக்சி மாதிரி இருக்கும். ஆனால் அதை கழுவி நான் சமையல்லே தான் ஊற்றிருக்கேன். ஸோ இதை வச்சுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிக்காக போட்டால் போதும். மஞ்சள் தூள், இந்த மஞ்சள் தூள் எப்படி அரைக்கிறதுன்றதை நான் நிச்சயமாக ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ ரசம் வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டால் தான் அது எல்லாமே கொதிச்சு நம்மளுக்கு நல்ல ஒரு சாப்பாட்டை ஊற்றி சாப்பிடும்போது நல்லா வரும். ரசத்தை நல்லா நான் கரைச்சிட்டேன், அவ்வளோதான். கிட்ட காட்டுறேன் பாருங்கள். கரைச்சிட்டேன், கை விட்டு கரைச்சலையா, ஸோ இதை கரைச்சிட்டேன். நான் இறக்கும் போது தான் எப்போவுமே நான் கருவேப்பிலை கொத்தமல்லி போடுவேன். இப்போ நம்ம கொஞ்சம் ரசம் தான் நான் வச்சுருக்கேன், எனக்கு அது போதும். நான் வேணும்னா கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் வச்சுப்பேன். இப்போ எங்கள் மாமியாருக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் மட்டும்தான். இது கொதி வரத்துக்கு முன்னாடி முட்டை கட்டோன்னுவாங்க. முட்டை கட்டும்போது நம்ம அதை அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாதம் இன்னும் கொஞ்சம் வேகணும். நான் நல்லா வேக வச்சு தான் வடிப்பேன். ஸோ அது நல்லா வேகட்டும் சாதம். இப்போ ரசம் வந்து கொதிக்க வரப்போது, அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு சிட்டிக்காக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். நான் கட்டி பெருங்காயத்தூள் வாங்கினா நல்லது. நான் கொஞ்சம் இந்த ம பெருங்காயத்தூள் தான் நான் போட போகிறேன், கொஞ்சம் போட்டிருக்கேன். அது அப்படியே நல்லா கலரி விட்டுடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொதி வர மாதிரி இருக்கும், நம்ம அதை நிறுத்திடணும். செஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சோண்டு கடுகு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரத்தில் பொரிஞ்சிடும். நான் கருவேப்பிலை கொத்தமல்லாம் துவையில போட்டு அரைச்சிட்டேன். சரி பரவாயில்ல, நல்லா இது கொதி வரப்போகுது. இங்கே நல்லா பொரியுது. ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்து ஊற்றணும். அவ்வளோதான். இது அப்படியே கொதி வரப்போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில்.
இதை கொஞ்சோண்டு அதை ஒட்டிகிட்ருக்கோம். இதை கூட நீங்கள் கழுவி கழுவி தண்ணி ஊற்றி சுத்தமாக வழித்து அதில் ஊற்றிடுங்க, நல்லாயிருக்கும் உண்மையிலேயே. ஏன்னா எல்லாமே வந்து மிளகு சீரகம் அந்த பொருள் தான். அவ்வளோதான். ரசம் நல்லா கொதி முட்டை கட்டியிருக்க பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி நான் துவையலில் போட்டு அரைச்சிட்டேன். இல்லாட்டி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இது முட்டை கட்டும் போதே இறக்கிட வேண்டியது தான். சாதம் இங்கே நான் வடித்து விட்டுருக்கேன். ஸோ சாதம் ரெடி, ரசம் ரெடி, துவையல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொதி வந்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிட்டா ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.